ஸ்தோத்திரம். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவுக்கே எல்லா துதியும் கனத்தையும் மகிமையும் இந்த காலை வேளையில் எடுக்கிறேன். பரிசுத்த சேனை ஜெப ஐக்கியத்திலே இணைக்கப்பட்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகள், இந்த ஐக்கியத்தினுடைய பொறுப்பாளர் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைகளை தாழ்த்தி ஜெபத்தோடு இந்த நாளிலே வசனங்களை குறித்து தியானிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த மண்ணான சரீரத்தை உம்முடைய கரங்களில் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த மண்ணை மறைத்து மகிமையின் ராஜா நீங்க வெளிப்படுங்க ராஜா. எங்கள் செவிகளை திறந்தள்ளுங்க, எங்கள் பார்வை உம்மை நோக்கி பார்க்கட்டும். எங்கள் இருதயத்திலே ஆண்டவரே உயிர் தெழுந்த ஆண்டவரை விசுவாசத்தோடு இந்த நாளை துவங்க உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபங்கள் நல்ல பிதா, ஆமென்.
ஆமென். ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் இந்த நாளுக்கென்று தியானத்திற்காக ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். இந்த வசனத்திலே தேவன் தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் பாக்கியவான்கள் என்றும், அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்கிற நாட்களிலே திருப்தி அடைவார்கள். திருப்தியான ஒரு வாழ்க்கை. இன்றைக்கு தியானிக்கிற தியான ஆராதனுடைய தலைப்பு பசி தாகம் என்கிற தலைப்பிலே நாம் தியானிக்க போகிறோம். சற்று நேரம் நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது கிறிஸ்துவை உடையவர்களை இரண்டு பிரிவுகளாகவே நாம் பார்க்கலாம். விசுவாசிகளை இரண்டு பாகங்களாக பிரித்து பார்க்கிற பொழுது, ஒரு சாரார் உலக பிரகாரமான பசி, அந்த பசியாகிய பணத்தின் மேல் ஏராளம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள். புகழின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் உண்டு. உலக மேன்மையின் மேல், உலகத்தின் உள்ள அதிகாரத்தின் மேல், ஆளுகையின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் இம்மைக்காகவே வாழ்கிற மக்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இன்னொரு கூட்டத்தார் கர்த்தர் மேல் அன்பு வைத்து அவருடைய பாதத்தில் காத்திருக்கிறவர்கள். அவர்கள் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் மேலும், உன்னதத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் மேலும், நித்தியத்திற்குரிய ஆசீர்வாதங்கள் மேலும் பசிதாகம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். இன்றைய கிறிஸ்துவை உடையவர்கள் என்று சொல்லுகிறவர்கள், நம்ம எந்த ஆசீர்வாதத்துக்கு பசிதாகம் உள்ளவர்களாய் இருக்கிறோம்? எந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே நாம் பசிதாகம் உள்ளவர்களாய் இருக்கிறோம்? வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள். தேவனுடைய நீதி. அப்ப நீதியின் மேல் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே ஒரு நீதி உண்டு. அந்த நீதியை தேடுகிற மக்கள் பாக்கியவான்கள். நமக்கு நன்றாக தெரியும், ஒரு தாயின் வயிற்றிலே இரட்டை பிள்ளைகளாக பிறந்த யாசா யாக்கோபு இருவரும் ஒரு தாய் வயிற்றிலே பிறந்த பிள்ளைகள் தான். ஆனால் இருவருக்கும் இரண்டு விதமான பசிதாகம் இருந்தது. ஏசா இன்மைக்காகவே அவர் வாழ்வதற்கு பிரியப்பட்டார். யாக்கோபு தன் சகோதரனைப் போல இன்மைக்காக ஆசீர்வாதத்தை வாழ அவர் ஆசைப்பட்டாலும் அவருடைய முடிவு எப்படி இருந்தது என்றால், யாக்கோபு தேவ ஆசீர்வாதங்கள் பசிதாகம் உள்ளவர்களாய் இருந்தார். அப்படிப்பட்ட பசித்தாகம் நமக்குள் இருக்குமே ஆனால் நிச்சயமாகவே நம்மை பாக்கியவான்கள் என்று தேவன் நம்மை மற்றவர்களுக்கு முன்பாக நிலைநிறுத்துவார். யாக்கோபு முதலாவது பசித்தாகத்தோடு இருந்த தன் சகோதரனிடத்திலிருந்த சேஷ்ட புத்திர பாகத்தை பெற்றுக் கொள்கிறார். இரண்டாவதாக தகப்பனிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்கிறார். அவர் இந்த இரண்டு ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தாலும் கூட இது நிலையான நிச்சயத்திற்குரிய ஆசீர்வாதம் அல்ல என்பதை அறிந்தது நிமித்தமாக அவர் இரவெல்லாம் போராடி இரவெல்லாம் போராடி தேவனுடைய ஆசீர்வாதங்களை அவர் சுதந்திரித்துக் கொண்டார். ஆம், ஆவிக்குரிய பசிதாகம் உள்ளவர்களாய் நாம் நிச்சயமாகவே வாழ வேண்டும். அதிலே ஏராளமான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்ட அநேக பரிசுத்தவான்கள் ஏராளம் உண்டு. ஏசாவை குறித்து வேதம் நமக்கு எச்சரித்து சொல்லுகிறது என்னவென்றால், ஒருவனும் வேசி கள்ளனாகவும் ஒருவேளை போட்சணத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இருக்காதபடிக்கு நமக்கு எச்சரிப்பை அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் அவன் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள விரும்பியும் ஆகாதவன் என்று தள்ளப்பட்டதையும் நாம் அறிந்திருக்கிறோம். அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான் என்று சொல்லி எபிரேயர்கள் நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள் நமக்கு நினைவுபடுத்தி காட்டு. முடிவில் ஏசாவை கர்த்தர் புறக்கணித்தார், பரலோகம் புறக்கணித்தது. ஆபிரகாம் ஈசாக்கு தலைமுறையில் வந்தவர்கள் ஏசா. ஆனாலும் கர்த்தர் தன்னை ஏசாவின் தேவன் என்று அழைத்துக் கொள்ளவில்லை. பசியோடு ஆசீர்வாதங்களை தேடி யாக்கோப்பின் தேவன் என்று தன்னை அழைத்தார். இன்றைக்கும் நாம எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்?
கர்த்தருடைய காரியங்கள் மேல் பசிதாகம் நமக்கு இருக்கிறதா? கடமைக்காக நம்ம வேதம் வாசிக்கிறோமா? கடமைக்காக நம்ம ஜெபம் பண்ணுகிறோமா? கடமைக்காக நம்ம ஆலயத்துக்கு செல்லுகிறோமா? அப்படித்தான் இன்றைக்கு வழக்கமாகி விட்டது. ஞாயிற்றுக்கிழமான ஆலயத்துக்கு செல்ல வேண்டும் என்ற கடமைக்காக போகிறோம். யா யாக்கோப்பை போல கர்த்தருடைய பாதத்தை பற்றி கொண்டு இரவெல்லாம் என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று கெஞ்சி செபிக்கும் பசிதாகம் நமக்கு இருக்கிறதா? கர்த்தர் யாக்கோப்பினிடத்தில் பொழுது விடுகிறது, நான் போகட்டும் என்று சொன்னபோது கூட யாக்கோபு விடவில்லை. நீர் என்னை ஆசீர்வதித்தாலே ஒழிய உன்னை போக விடமாட்டேன் என்று சொல்லி தேவனுடைய பாதத்தை இறுக பற்றி கொண்டிருந்தார். அப்படி தேவனுடைய பாதத்தை இறுக பற்றி கொண்டவருடைய வாழ்க்கையிலே ஏராளமான ஆசீர்வாதம் உண்டு என்று சொல்லி வேதாகமத்தில் அநேகருடைய வாழ்க்கை சரித்திர குறிப்புகள் நமக்கு அனுதினமும் நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நீதி உண்டு. அந்த இயேசு கிறிஸ்துவினிடத்திலே பசிதாகம் உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் நமக்கு வேதம் அனுதினமும் நினைவுபடுத்திக் கொண்டே வருகிறது. அப்படிப்பட்ட தேவனை நோக்கி பார்க்கிற நாம் ஒரு சில காரணம் ஏராளமான பசிதாகத்தை குறித்து வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருந்தாலும் ஒரு சில பசி தாகத்தை குறித்து இந்த நாளிலே சிந்திக்க கர்த்தர் நம்முடைய இருதயத்தை அவர் உணர்வுள்ள இருதயமாய், எப்படி அநேக பரிசுத்தவான்கள் தீர்க்கதரிசி சொன்னாங்களோ, ரத்தமும் சதையுமான உணர்வுள்ள இருதயத்தை கர்த்தர் இந்த காலவேளையிலே நமக்கு தந்தருள்வாராக. முதலாவது நாம் எந்த நீதியை தேட வேண்டும் என்று சொல்லி பார்ப்போமேனால், எந்த பசிதாகம் நமக்கு இருக்க வேண்டும் என்றால் தேவன் மேல் நமக்கு பசி தாகம் இருக்க வேண்டும். தாவீது ராஜா சங்கீதம் அறுபத்தி மூணு ஒன்றிலே சொல்லுவார், தேவனே நீர் என்னுடைய தேவன். நம்ம தேவன் நீர் என்னுடைய தேவன், நமக்கு உரிமை பாராட்டும்படியான தேவன் என்று சொல்லி தேவன் மேல் நம்பிக்கை நமக்கு பசிதாக வேண்டும். அதிகாலமே உம்மை தேடுகிறேன், வறண்டதும் உடாயித்ததும் தண்ணீர் அற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உன்மேல் தாகமாய் இருக்கிறது என்று சொல்லி அவர் மாமிசமான உம்மை நான் வாஞ்சிக்கிறேன், இந்த மாமிசமான நான் எப்பொழுதும் உம்மை வாஞ்சிக்கிறேன் ஆண்டவரேன்னு சொல்லி நம்முடைய தேவன் மீது அவர் பசிதாகம் உள்ளவராய் இருந்தார். அந்த பசிதாகம் நமக்கு இருக்குமே ஆனால் நிச்சயமாகவே நாம் பாக்கியவானாக இருப்போம். சவுல் ராஜாவான போது அவருடைய பசிதாகமெல்லாம் பேர் புகழ் மேல் இருந்தது. தாவீது பசிதாகம் எப்படி இருந்ததுன்னா, கர்த்தர் மேல் எவ்வளவு அன்பா இருந்தார், எவ்வளவு பசியோ பசி தாகத்தோடு தேடினார். அவர் சொல்லுகிறார், அதிகாலமே உம்மை தேடுகிறேன், விடாய்த்ததும் வறண்டதும் நீரற்றுமான நிலத்திலே என் ஆத்துமா உன்மேல் தாகமாய் இருக்கிறது, என் மாமிசமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க நான் ஆசையாய் இருந்து உமது வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட பசிதாகம் முதலாவது சொல்கிறது, தேவன் மேல் நாம் பசிதாகம் உள்ளவர், தாவீதை போல நாம் பசிதாகம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். சவுல் அவருக்கும் பசிதாகம் இருந்தது. அவர் என்ன மேன்மை மேல் மேன்மை அடையணும். இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தின் பசிதாகம். ஆனால் தாவீதுக்கோ தேவனை பற்றி பசிதாகம் இருந்ததுனாலதான் அவர் கோலியாத்துக்கு முன்னாடி அவர் சொல்லுகிறார், அவர் சொல்லுகிற பொழுது சொல்லுவார், நீ நிந்தித்த என் பரலோக தேவனுடைய நாமத்தினாலே நான் வருகிறேன்னு சொல்லி அவர் பசிதாகம், பரலோக தேவன் மீது அவர் பசிதாகம் உள்ளவராக இருந்தார். இரண்டாவது, வேத வசனத்தின் மேல் பசிதாகம் உள்ளவராக இருக்கும். வேத வசனத்தின் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூத்தி ஏழு சொல்லுகிறது, உமது வேதத்தில் நான் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறேன், நான் முழுவதும் நாள் முழுவதும் அது என் தியானமாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் இந்த வேதம் தான் எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் அது தியானமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட தியானத்தோடு கர்த்தருடைய வசனத்தின் மேல் பசிதாகமாய் இருந்த தாவீதுக்கு அவர் சொல்லுகிறார் வேதத்தை குறித்து, வேத வசனத்தை குறித்து, அது தேனிலும் தெனிதேனிலும் மதுரம் உள்ளதாய் இருக்கிறது, பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதுமாய் இருந்தது, அது என்னுடைய கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமாய் இருந்தது என்று சொல்றார். இன்றைக்கும் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்கிறவர்கள் தியானிக்கிறவர்கள் எப்படி இருக்குன்னா, உமது வசனத்தை தியானிக்கும்படி குறித்த சாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும் என்று தாவீது ராஜா சொல்லுகிறார் என்று சொல்லி சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி நாற்பத்தி எட்டு சொல்லுகிறது. இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நம்மளால சொல்ல முடியுமா? கர்த்தருடைய வசனத்தின் மேல் அப்படி நாம் பசிதாக முழுவதாய் வாழ கற்றுக்கொள்ள பிரயாசப்பட வேண்டும். மூன்றாவது காரியம், தேவ சமூகத்தின் மேல் நாம் பசிதாக இருக்க வேண்டும். தேவ சமூகம், ஆண்டவருடைய சமூகம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. யாத்திரையாகமம் முப்பத்தி மூணு பதினைஞ்சுல மோசே மூலியமா சொல்லுவார் சொல்லுவார், உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாத இரும். உம்முடைய சமூகம் இருக்கும். கர்த்தருடைய சமூகம் எப்பொழுது இருக்கணும் நமக்கு முன்னாடி. அந்த சமூகம் இருந்துச்சுன்னா தான் அது எப்படி கொண்டு போச்சுன்னா, வனாந்தர யாத்திரை என்பது மோசே நின்று கர்த்தரை நோக்கி மிகவும் உருக்கமான ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்தார். கர்த்தாவே, உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்ல வேண்டும், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு வர வேண்டும். ஒருவேளை உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன் செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாத இரும் என்று சொல்லி கண்ணீரோடு செபித்தார். தேவ சமூகத்தை நோக்கி நாம் காத்திருக்கணும். அந்த தேவ சமூகம் இல்லாத கானானை பார்க்கிலும் தேவ சமூகம் இருக்கும் இந்த வனாந்தரமே தனக்கு போதும் என்பதில் மோசே உறுதியாயிருந்தார். அந்த வனாந்தரத்திலே அவர் உறுதியாய் காத்திருந்த நிமித்தம்தான் நாற்பது ஆண்டு காலம் அவர் விதைக்கவும் இல்லை, அறுக்கவும் இல்லை, அவர் களஞ்சியங்களை சேர்த்து வைக்கவும் இல்லை. அவர்கள் நாற்பது ஆண்டு காலம் அணிந்திருந்த பாதரட்சை அது பழமையாய் போகவில்லை, அவருடைய கால்கள் வீங்கவில்லை, அவர் வஸ்திரங்கள் பழமையாகவில்லை. அப்ப தேவ சமூகம் இருந்தால் நம்மளை ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சிகளை புதுவான ஒரு புதிய வாழ்க்கையை காணும்படி தேவ சமூகம் செல்லும். அதனாலதான் மோசே மிக தெளிவாக சொல்வார், கர்த்தர் அதற்கு மறுமொழி கொடுத்த போது என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி யாத்திரையாகமம் முப்பத்தி மூன்று பதினாலிலே சொல்லுகிறார். அவருடைய நம்ம கர்த்தருடைய சமூகம் இன்றைக்கும் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளுக்கு முன் சென்று அது முன்னும் பின்னும் செல்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படிதான் சென்ற, பகலிலே மேகஸ்தம்பமாக இரவிலே அக்னி ஸ்தம்பமாக கர்த்தருடைய சமூகம் சென்றது. நான்காவது காரியம், நாம் எதன் மேலே பசிதாகம் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அபிஷேகத்தின் மேல் பசிதாகம் உள்ள இருக்கும். கர்த்தருடைய அபிஷேகம் நமக்கு வேண்டும் என்கிற ஒரு காத்திருப்பு வேண்டும். அதன் மேல் நமக்கு பசிதாகம் எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவான் என்று சொல்லி யோவான் ஏழு முப்பத்தி ஏழிலே சொல்லுகிறது. எருசலேமிலே பண்டிகை நாட்கள் வந்த பொழுது நமது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சத்தமிட்டு கூப்பிட்டு சொல்லுகிறார், ஒருவன் தாகமாய் இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவான் என்று அழைக்கிறார். அவர் எந்த தாகத்தை குறித்து பேசினார்? அவர் தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை குறித்து தான் இந்த யோவான் ஏழாம் அதிகாரத்தில் அவர் பேசுகிறார். வேதம் முழுவதையும் நாம் வாசித்தோமே ஆனால் அநேக வேத தேவ பிள்ளைகள் இந்த வேதத்தை குறித்து ஆராய்ந்த பொழுது வாழ்க்கை சரித்திரத்தை நமக்கு சாட்சியாக வைத்திருக்கிறார். யாரார் அவர்கள் பசிதாகம் உடையவர்களாக இருந்தார்கள், யாரார் அவர் இயேசு கிறிஸ்துவ பசிதாகம் உள்ள இருந்தால் அத்தனை பேர்களையும் ஆண்டவர் பயன்படுத்தினார், உபயோகப்படுத்தினார், மேன்மைப்படுத்தினார். அவர்களுக்குத்தான் தன்னுடைய வல்லமையும் வரங்களையும் கொடுத்தார். அந்த பசிதாகம் இல்லாமல் ஏனோ தானோ என்று சொல்லி சோம்பலாய் அசதியாய் இருக்கிறவன் மேல் கர்த்தருடைய கர்த்தர் தம்முடைய வல்லமையை வலிய கொண்டு போய் திணிப்பதில்லை. வாஞ்சையோடு இருக்கிற பிள்ளைகளுக்குத்தான் அவர் பலவிதமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். கர்த்தர் மேல் பசிதாகத்தோடு இருக்கிறவர்களுக்கு ஒரு அழைப்பை கொடுத்திருக்கிறது நாம் காண முடியும். என்ன அழைப்பினால் ஆவியும் மனவாட்டியும் வா என்கிறார். ஆவியும் மனவாட்டியும் வா என்கிறார்.
கேட்கிறவனும் வா என்பானாக, தாகமாய் இருக்கிறவன் வரக்கடவான், விருப்பம் உள்ளவன் ஜீவ தண்ணீரை இலவசமாய் வாங்கிக் கொள்ள கடவான் சொல்லி வெளிப்படுத்தும் சுவிசேஷம் இருபத்தி ரெண்டு பதினேழில் அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆண்டவருடைய இரண்டாம் வருகையினுடைய அந்த வருகைக்குள் பிரவேசிக்க அபிஷேகத்தின் மேல் பசிதாகமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அந்த அபிஷேகம் இருக்குமே ஆனால் இந்த உலக பிரகாரமான வாழ்க்கை இன்றைக்கு மனுஷன் பார்த்து நாடி ஓடிக்கொண்டிருக்கிறான் பேருக்கும் புகழுக்கும், அதை விட்டு விட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்த பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிற வார்த்தை என்னன்னா வரங்கள். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்ததை தானும் செய்வான், இவைகளும் பெரிய காரியம். அப்படிப்பட்ட அபிஷேகத்திற்கு பசிதாகம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இறுதியாக நாம் எதன் மேல் பசிதாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும்னா ஆவியின் வரங்கள் மேல் பசிதாகமா இருக்க வேண்டும். ஆவியின் வரங்கள். அப்போ ஆவியின் வரங்களை பெற்றுக்கொண்ட படிப்பறிவு இல்லாத மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவை எப்படி இந்த உலகத்திலே முதல் பிஷப்பாக கண்காணிப்பாளர் மாற்றி வைத்தார் என்பது நமக்கு இந்த வேதத்தின் அடிப்படையில் வாயிலாக நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட அந்த ஆவியின் கனியின் வரங்கள் அனைத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் எப்படி வாழ்ந்திருந்துச்சுன்னா, இயேசு கிறிஸ்து கடலின் மீது கட நடந்து வருகிற பொழுது அவரை பார்த்த பொழுது, ஆண்டவரே உம்மை போலவே நானும் நடக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய விசுவாசமும் அவருடைய ஆர்வமும் அவருடைய உற்சாகமும் அவர் நீதியின் மேல் எப்படி பசிதாக, இயேசு கிறிஸ்து கடலின் மீது நடக்கிறார், நானும் நடக்கும் வேண்டும் என்று விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து வா என்று சொல்லி தன்னுடைய சீஷனை அழைக்கிறார். விசுவாசத்தோடு அவர் படகை விட்டு தண்ணீரின் மேல் நடந்தார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அவிவிசுவாசம் வருகிற பொழுதுதான் நாம் விழுந்து போகிறோம். அப்படிப்பட்ட அவிவிசுவாசம் வருவது ஆவியின் வரங்களுக்கு நாம் பிரயாசப்படலாம் இருக்க வேண்டும். நம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் நமக்கு கர்த்தர் எப்படி கொடுக்கிறார் என்றால், நமக்கு எலியாவையும் எலிசாவையும் குறித்து நன்றாக தெரியும். எனக்கு இரட்டிப்பான வர வேண்டும் என்று சொல்லி இரண்டு ராஜாக்கள் புஸ்தகத்திலே பார்க்கிற போது இரண்டாம் அதிகாரத்தில் எலிசா கேட்கிறார், எலியாவிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிற வரங்களை இரட்டிப்பாக வேண்டும் என்று சொல்லி. எலிசாவோடு கேயாசும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர் தான். இரண்டு பேருமே கர்த்தருக்காக முழு நேர ஊழியம் செய்தவர் தான். எலியாவுக்கு எப்படி எலிசா இருந்தாரோ அப்படியே எலிசாவுக்கு கேயாசு இருந்தார். ஆனால் இரண்டு பேருடைய பசிதாகத்திற்கு ஏராளமான வித்தியாசங்கள் இந்த வேதத்திலே வாயிலாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எலிசா ஆவியின் வரங்கள் மேல் பசிதாகமுடையவராக எலிசாவை நிழல் போல் பின்பற்றினார். பதினான்கு ஆண்டுகள் எலியாவோடு ஒரு அடிமையைப் போல, ஒரு வேலைக்காரனைப் போல, ஒரு சீஷனைப் போல ஊழியம் செய்து கொண்டே வந்தார். எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா, அவரை குறித்து வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது.
எப்படி ஆகினும் ஆவியின் வரங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டு ரெண்டத்தினையாக அந்த பசிதாகம் அது எலிசாவை பின்பற்றின கேயாசுக்கு இருக்கவில்லை. அவன் பண ஆசையோடு நாகமானின் ரதத்தை பின்தொடர்ந்து ஓடினான். அதன் நிமித்தமாக அவன் உலக பிரகாரமான வயல்கள் வாங்க, உழவுத்தோப்புகளை வாங்க, வீடுகளை கட்ட அவன் பிரயாசப்பட்டான். அதனுடைய இறுதி முடிவோ அவன் ஆசைப்பட்டது பொன்னையும் வெள்ளியும் மாற்று வஸ்திரங்களையும். ஆனால் அவனை தொடர்ந்து வந்ததோ நாகமானுடைய குஷ்டம் அவனுக்கும் அவன் சந்ததிக்கு வந்தது. அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையில் பசிதாகத்தோடு நாம் எதை விரும்புகிறோம்? சாபத்தையா ஆசீர்வாதத்தையா? ஆண்டவர் சொல்கிறார், நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் அவர்கள் பாக்கியவான், அவர் திருப்தி அடைவார்கள். பரிபூரணம், அவர் திருப்தியான வாழ்க்கை. இன்றைக்கும் நம்ம அநேகருடைய எதிர்பார்ப்பு கேயாசை போல இருக்கிறதா அல்லது எலிசாவை போல இருக்கிறதா? ரெண்டத்தினே ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை விரும்புவதற்கு நாம் எவ்வளவு தேவனோடு இணைந்து செல்வதற்கு கிட்டி செல்கிறோம். அவருடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலே நாம் பெற்றுக்கொள்கிற ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இன்னைக்கு ஆசைப்படுமேயானால், தேவனே நான் உமக்கு பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொல்லி நாம் கேட்கிற பொழுது ஆண்டவர் சொல்கிறார், என்னை விசுவாசிக்கிறவன், என்னை பின்பற்றுகிறவன், என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவன், என் பிதாவின்படி என் சித்தத்தின்படி செய்ய விரும்புகிறவன் நான் செய்த கிரிகளை தானும் செய்வான், இவைகளிலும் பார்க்கிலும் பெரிய காரியங்களை செய்வான் என்று சொன்னாரு. அன்றைக்கு இயேசு கிறிஸ்துக்கு முன்பாகத்தான் மரணங்கள் இருந்தது. வாலிபுடைய மரணம் இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக தான் இருந்தது. எதிரினுடைய மகனுடைய மரணம் மரணம் இயேசு கிறிஸ்துக்கு முன்பாகத்தான் இருந்தது. லாசருடைய மரணம் கல்லறையும் இயேசு கிறிஸ்து முன்பாகத்தான் இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வந்த பேதுருவுக்கு முன்பாக மரணம் நிற்கவில்லை. அவர் தெற்கால் என்ற சீசி பிணமாக கிடக்கிற பொழுது அவர் முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி பார்த்தார். பிரேதம் அவருக்கு பின்புறமாக இருந்தது. இயேசு கிறிஸ்துவை தேடுகிற பொழுது மரணத்தை வென்றார். உயிர்த்தெழுந்த ஆண்டவர் முன் நிற்கிறார், மரணம் பின்னாக ஓடி நிற்கிறது. மரணத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்து ஆவியின் கனியின் வரங்களை தன் தேடுகிற பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளை கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அவர்களுக்கு அத்தனை பேருக்கும் எலியாவிலும் பெரியவர் இன்றைக்கு நம்மோடு இருக்கிறார். ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றி செல்லும் நாம் இன்றைக்கு கிறிஸ்துவின் கிரியைகள் ஆவியின் வரங்களை உள்ளவர்களாய் நாம் செயல்படுகிற பொழுது அவர் மனதுருகி அந்த கிருபையின் வரங்களை எப்படி பேதுருவுக்கு கொடுத்தாரோ பேதுரு எப்படி தேவனுடைய நீதியின் மேல் விசுவாசமுள்ளவராக இருக்க விரும்பினாரோ, பசிதாகமாக இருந்தாரோ, அப்படி இருப்போமேனால் நிச்சயமாகவே அந்த வரங்களை தேவன் நமக்கும் தந்தருளுவார். அந்த ஆவியின் வரங்களை பெற்றுக்கொள்ள நம்ம ஆயத்தமாகவும், நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய கரங்களை நம்ம ஆவி ஆத்மா ஒப்பு கொடுத்து வரங்களை பெற்றுக்கொள்ள நம்மை தகுதிப்படுத்துவோம். தலைகளை தாழ்த்தி ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த கால வேளைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீதியின் மேல் பசிதாகம் உள்ள ஒரு பாக்கியவான் என்று சொன்னீங்களா, அந்த நீதியை பெற்றுக்கொள்ள எங்களுடைய நீதி இயேசு சுவாமி தேவன் மேல் பசிதாகம் உள்ளதாக இருக்கட்டும். வேத வசனத்தின் மீது எங்களுக்கு பசிதாகம் உண்டாகி இருக்கட்டும். ராஜாதி ராஜா, ஸ்தோத்திர ராஜா. தேவ சமூகம் எப்பொழுதும் எங்களுக்கு முன்னாக செல்கிறதான அந்த தேவன் மீது எங்களுடைய பசிதாகம் இருக்கட்டும். அந்த தேவனிடத்தில் அபிஷேகத்தின் மேல், அவரை கொடுக்கிற அபிஷேகத்தின் மேல் நாங்கள் பசிதாகம் உள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு கிருபை செய்தரணும். கர்த்தாவே, இறுதியாக ஆவியின் கனிகளின் வரங்களை பெற்றுக் கொள்வதற்கு பசிதாகம் உள்ளவர்களாய் எங்க வாழ்க்கை அமையட்டு ராஜா. கர்த்தர் அந்த வசனத்தின்படி இந்த கால வேளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த நீதியின் பசிதாகத்தை பெற்றுக்கொள்ள வாஞ்சையுள்ள ஆத்துமாவை கொடுக்க வேண்டுமா செபிக்கிறது. கர்த்தர் தொடர்ந்து நீர் ஆசீர்வதியும் பொறுப்படுத்துறது. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆமென். ஆமென்.